இடுப்பு வலியில் துடி துடித்த நடிகை Kushboo மருத்துவமனையில் நடந்த அசம்பாவிதம். சற்று முன் கண்ணீரில் மூழ்கிய தமிழ் Cinema திரைப்பிரபலங்கள். நடிகை Kushboo அவங்களுடைய தேவையில்லாத இந்த கெட்ட விஷயத்தினால இப்போ அவங்களுக்கு இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்காம். காரணம் என்ன அப்படின்னா, நடிகை Kushboo நல்லாவே குண்டா தான் இருப்பாங்க. ஆனா Kushboo ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி கொரோனா டயத்துல தனது உடல் எடையை நான் குறைக்க போறேன் அப்படின்னு தேவையில்லாம ஒரு சில செயற்கை உணவுகளை எடுத்துக்கிட்டு செயற்கை மருந்துகளை சாப்பிட்டு தனது உடல் எடையை வேற லெவல்ல குறைச்சாங்க. எல்லாரும் பார்த்து அப்படியே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சாங்க. என்ன இது, நடிகை குஷ்புவா இது? குஷ்புவால எப்படி இந்த அளவுக்கு உடல் எடையை குறைக்க முடிஞ்சது? ஏன்னா எத்தனையோ பேரு ஜிம்முல போய் வருஷ கணக்கா கஷ்டப்படுறாங்க, இருந்துமே அவங்களால உடல் எடையை அவ்வளோ எளிதா குறைக்க முடியல. ஆனா Kushboo ஒரே மாசத்துல இப்படி உடல் எடையை வெகுவா குறைச்சிட்டாங்களேன்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா Kushboo ஆரம்பத்தில் தமிழ் Cinema ல நடிக்க வந்தப்போ Kushboo உடல் எடை அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒல்லியா தான் இருந்திருக்காங்க. சின்ன தம்பிலாம் கூட Kushboo பார்க்கறதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ எடை இருப்பாங்க. ஆனா அதன் பிறகு போக போக Kushboo உடல் எடை வெகுவா ஏற ஆரம்பிச்சது. அதனாலேயே குஷ்புக்கு பட வாய்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறையவும் ஆரம்பிச்சது. Kushboo தமிழ் Cinema வில் நடிகையா இல்லாம விலகவும் ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு சின்ன திரையில களமிறங்கினாங்க Kushboo. அப்படி சின்ன திரையில களமிறங்கி ஒரு சில சில சீரியல்கள்ல நடிக்கவும் செஞ்சாங்க. Kushboo இயக்குனர் சுந்தர்சிய காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. குஷ்புவுக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அவங்களும் எல்லாருமே Kushboo மாதிரி பயங்கரமா குண்டா தான் இருப்பாங்க. இப்படி இருந்த எல்லாருமே திடீர்னு இந்த கொரோனா டைம்ல ஏதோ ஒரு சில செயற்கையான மருத்துவத்தை பயன்படுத்தி அவங்க உடல் எடையை பயங்கரமா குறைச்சாங்க. அப்போ அவங்களுடைய புகைப்படத்தை பார்த்து எல்லாரும் ஒரு பக்கம் ஆச்சரியப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் நடிகை குஷ்புக்கு எல்லாருமே ஒரு சில எச்சரிக்கையும் கொடுத்தாங்க. அதாவது இந்த மாதிரி செயற்கையான சில இன்ஜெக்ஷனை பயன்படுத்தி உடல் எடையை நீங்க குறைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்க உடல்நிலைய வெகுவா பாதிக்கும், உங்க உடம்புல தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணும், ஒரு சில அரிய வகை நோய் உண்டாக வாய்ப்பு இருக்கு, நீங்க பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு, திரும்பவும் அந்த இன்ஜெக்ஷனை பயன்படுத்தி அடிக்கடி உங்க உடல் எடையை குறைக்கணும்னு ஆசைப்படாதீங்க, அது உங்களுக்கு பேர் ஆபத்தா வந்து முடிய வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனா Kushboo அதை எதையுமே கண்டுக்கல. குஷ்புவை பொறுத்த வரைக்கும் நான் வெளிநாடு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அதிநவீன சில விஷயங்களை பயன்படுத்தி தான் என் உடல் எடையை குறைச்சிருக்கேன், அதனால எனக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, சைடு எஃபெக்ட்டும் வரவும் இல்லை, யார் வேணாலும் இதே மாதிரி என்ன மாதிரி ரொம்ப ஈஸியா எளிமையா உடல் எடையை குறைக்கலாம்னு சொல்லி குஷ்பும் சொன்னாங்க. ஆனா அதன் பிறகு குஷ்புக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, பரவாயில்ல அப்போ அப்படின்னு நினைச்சோம். ஆனா அப்படியாப்பட்ட இந்த நேரத்துல Kushboo பயங்கர ஒரு இடுப்பு வலியோட நடக்க முடியாம கை கால்கள்லாம் செயலிழந்து போய் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. டாக்டர்கள் செக் பண்ணி பார்த்ததுல அவங்க உடம்புல ஏதோ ஒரு அரிய வகை நோய் தாக்கியிருக்கு. அதன் காரணமா தான் கை கால்கள்லாம் செயலிழந்து போயிருக்கு. இன்னும் இருக்க இருக்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் இதே மாதிரி செயலிழந்து போக ஆரம்பிச்சது அப்படின்னா அது
அவங்க உயிருக்கு பெரிய ஆபத்தா போய் முடிய வாய்ப்பு இருக்குன்னு மருத்துவர்கள் கை வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல Kushboo குடும்பத்தினர்கள் என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம்னு தெரியாம இப்போ உச்சகட்ட சோகத்துல மூழ்கிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்கு. தமிழ் Cinema மிக முக்கியமான திரைப்பிரபலங்கள், ரசிகர்கள் எல்லாருமே இப்போ அவங்கள பார்க்கறதுக்காக மருத்துவமனைக்கு கிளம்பியிருக்காங்க. அங்க மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பு இப்போ ஏற்பட்டிருக்கு.